Dear friends, happy morning. இன்று உலக தைராய்டு தினம். இன்னைக்கு தைராய்டுங்கிறது வந்து கிட்டத்தட்ட நாலில் ஒருத்தருக்கு வந்த மாதிரி வந்தாச்சு. ஏன் மூணில் ஒருத்தர் கூட வந்த மாதிரி வந்திருக்கு, வந்துட்டுருக்கு. ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பாதிக்குது. தைராய்டு நோயினால் எலும்பு வீக்காகும், ஹார்மோன்ஸில் பிரச்சனைகள் வரும், குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பீரியட்ஸ் ப்ராப்ளங்கள் வரும், உடம்பு குண்டாகும் அல்லது உடம்பு மெலியும், எலும்புலாம் ரொம்ப உருகி ஒரு மாதிரி ரொம்ப வீக் ஆயிரும், எலும்பு எலும்பு ஜாயிண்ட் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டுங்களா? முடி உதிர்தல் வரும், வெயிட்டு திடீர்னு அதிகமாக ஏறும், மூடு ஸ்விங் ஆகும், டக்கு டக்கு டக்குன்னு திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னுட்டு ரொம்ப பாசமாக இருப்பாங்க, திடீர்னுட்டு ஒரு மாதிரி எமோஷனல் ஆவாங்க, பிளட் ப்ரெஷர் வந்துட்டு வேரியேஷன் ஆகும், ரைட்டாக? இதய துடிப்பு வந்துட்டு முன்ன பின்ன வேரியேஷன் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஒரு மாதிரி முகம்லாம் வந்து ட்ரை ஆகும், ஸ்கின்லாம் வந்து ரொம்ப ட்ரை ஆகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், மெட்டபாலிசம் ஆகிறது கம்மியாகும், அதாவது ஜீரணம் ஜீரண சக்தி பிரச்சனைகள், ஜீரண பிரச்சனை, ஜீரண மண்டலத்தில் பிரச்சனை வரும், கான்ஸ்டிபேஷன் ஆகும், மலம் இறுக ஆரம்பிக்கும், மெட்டபாலிசம் ஆகிறதுல சங்கடமாகும், நம்ம என்ன சத்து சாப்பிட்டாலும் செல்லுக்குள்ளே போய் ரீச் ஆகாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். கரெக்டுங்களா? இது அதிகமாக இன்னைக்கு வந்துட்டுருக்கு. முக்கியமாக தைராய்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், குடல் ஆரோக்கியத்தை மே மெயின்டைன் பண்ணும், பால் குடிக்கவே கூடாது, கோதுமை உணவுகள் எடுக்கவே கூடாது ஒன்று. அடுத்தப்பில் அஸ்வகந்தா அதிகமாக எடுக்கணும். நம்ம இந்த தைரோகேர் கேப்சூல்லே அஸ்வகந்தாவும் இருக்குது. ரொம்ப உலகத்திலேயே தைரோகேருக்காக உலகத்திலேயே அதி அற்புதமாக டிசைன் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் சர்வஸ்ரீயோட தைரோகேர் கேப்சூல். விலை மிகவும் குறைவு, ஆனால் அதனுடைய பலன் வந்துட்டு மிகவும் உச்சத்தில் இருக்குது. அந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு அதில் டிசைன் பண்ணியிருக்காங்க. செலினியம் வச்சுருக்காங்க, அஸ்வகந்தா வச்சுருக்காங்க, வால்நட்டு, ரைட்டா? வால்நட் வந்து பிரெயினுக்குரிய சத்து, பிட்யூட்டரி கிளாண்டை ரெகுலேட் பண்ணக்கூடிய சத்து, அற்புதமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தனியாக இருக்கும், அஸ்வகந்தா தனியாக இருக்கும். ஆனால் நம்ம கம்பெனி அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி ஒரு சப்ளிமெண்ட்டாக போட்டு அதில் வந்து ashwagandha, walnut, B complex, selenium. Selenium வந்து தைராய்டுக்கு எக்ஸலண்ட் ரிசல்ட் வரும். வெள்ளை பூண்டில் வந்து செலினியம் ஜாஸ்தி இருக்கும், ரைட்டா? அந்த செலினியம் வச்சு இந்த மாதிரி ஒரு அற்புதமான கலவையில் தைராய்டுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. உள்ள எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய கம்பெனியோடைய இந்த இன்க்ரீடியன்ட்லாம் பார்ப்பேன். ஏன்னா தைராய்டு நோய்னா எனக்கு முழுமையாக என்னென்னு தெரியும், தைராய்டுக்கு என்னென்ன சப்ளிமெண்ட் கொடுக்குன்னு தெரியும், தைராய்டுக்கு என்னென்ன சாப்பாடு முறைகள் எடுக்குன்ட்டு தெரியும். ஏன்னா எங்கள் வீட்டிலே நான் ரெண்டு பேருக்கு தைராய்டு குணப்படுத்தியிருக்கேன். அதனால் என்ன சாப்பிட்டா சரியாகும்னு தெரியும் எனக்கு.
ரொம்ப சிம்பிள் தைராய்டு குணப்படுத்துறது. நம்ம கம்பெனி அதை மிகவும் சப்ளிமெண்ட் வழியில் வெறும் காம்பேக்டாக, வெறும் அப்படியே ஸ்மார்ட்டாக ஒரு காம்பேக்டாக கையில் கொடுத்து இதை சாப்பிடுங்க சரியாகும்னு சொல்லி கையில் கொடுத்துட்டாங்க. நூறு சதவீதம் இயற்கையாக கொடுத்துருக்காங்க. விலை மிக மிக குறைவு. நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது இதில். நிறைய பேருக்கு கொடுக்க முடியும். நிறைய பேர்கிட்ட இந்த பொருளை கொண்டு போய் சேர்க்க முடியும். நிறைய பேர்கிட்ட அற்புதமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆறு வருஷம் கம்பெனி அற்புதமாக அவங்களோட பல மடங்கு வீரியமாக சூப்பராக ஒரு சப்ளிமெண்ட்டை அறிமுகப்படுத்தியிருக்குன்னா ஹேட்ஸ் ஆஃப், இது நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமான தைராய்டு இருக்குது, ஹண்ட்ரட் எம்ஜி அந்த தைராக்சினோ தைரோநார்மோ போட்டுட்டு இருக்காங்கன்னா நீங்கள் காலையில் ரெண்டு நைட்டு ரெண்டு இது கொடுங்க. இது கூட அஸ்வகந்தாவும் இருக்குது, பிரம்மியும் இருக்குது, நம்மகிட்ட வல்லாரை மாத்திரை இருக்குது. சேர்த்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ரைட்டா? அது அது அந்த அளவுலாம் வாங்க முடியல, செலவு பண்ண முடியலன்னா தைராய்டு கேப்சூல் மட்டுமா அது கொடுக்கலாம். காலையில் ரெண்டு நைட் ரெண்டு. இல்லை நம்ம வந்துட்டு அவங்க தைராக்சின் அல்லது மாத்திரைலாம் டுவெண்ட்டி ஃபைவ் எம்ஜி தான் போட்டுட்டு இருக்காங்க, அல்லது இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஒன்று ஒன்லேயே சரியாயிரும். ரைட்டா? காலையில் ஒன்று நைட்டு ஒன்று. கொஞ்சம் கிரானிக்காக அதிகமாக இருக்குன்னா காலையில் ரெண்டு நைட் ரெண்டு. செம சூப்பர் டூப்பர் ரிசல்ட்டு, அற்புதமான ரிசல்ட்டு. உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பு, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் அனைவருக்கும் இதை நீங்கள் இந்த இந்த போஸ்டர் அனுப்பி விடுங்க. அனைவருக்கும் தேவை இருக்கும். எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி தேவை இருக்குது. எல்லார் வீட்டுக்கும் இன்றைக்கி வந்து தைராய்டு இருக்குது. இதனால் எத்தனையோ குடும்பங்கள் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது, குழந்தை இல்லாமல் நிறைய பிரச்சனைகள். ப்ளஸ் அந்த பெண் வந்துட்டு அதிக கோபம் உண்டாகும், அதிக டென்ஷன் ஆகுது. அதனால் மாமியார் வீட்லேயோ அல்லது கணவர்கிட்டயோ நிறைய பிரச்சனைகளும் வர்றது வாய்ப்பு இருக்குது. அது ஆண்களுக்கும் வருது. ஆனால் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இன்றைக்கி தைராய்டு இருக்குது. குழந்தைங்களுக்குமே வருது. மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்களுக்குமே இன்றைக்கி தைராய்டு வருது. காலத்தின் கொடுமை. அந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு முறை அதிகமாயிட்டு இருக்கு. பிஸ்கட்டு சாப்பிட சொல்லாதுங்க. கோதுமை உணவுகளே எடுக்கக்கூடாது. பிஸ்கட்டு, காஃபி, டீ வந்துட்டு எடுக்கக்கூடாது. குடல் ஆரோக்கியத்தை அதிகமாக கொண்டு வரணும். நல்ல சேர பாக்டீரியா உள்ளே கொண்டு வரணும். அதனால் கஞ்சி தண்ணி, அதாவது முந்தின நாள் ஊற விட்டு அந்த தண்ணி, அந்த கஞ்சி, பழைய கஞ்சி, பழைய சாதம், அந்த தண்ணி குடிக்க சொல்லுங்கள். மோர் தயிர் அதிகமாக எடுத்துக்கணும். நெய் அதிகமாக எடுத்து சொல்லுங்கள். நல்ல நல்ல செய்கிற எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் அதிகமாக எடுக்க சொல்லுங்கள். எண்ணெய் சாப்பிட்டாலும் உடம்பு குண்டாகாது. எண்ணெய் சாப்பிடாம தான் உடம்பு குண்டாகும். நல்ல செய்கிற பாக்டீரியா உள்ள அதிகப்படுத்தணும். இதெல்லாம் புரிய வச்சு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தைராய்டை கொடுங்க. அற்புதமான ரிசல்ட் உண்டாக முடியும். தைராய்டை ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ரிவர்ஸ் பண்ணி நார்மல் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.